உளுந்தூர்பேட்டை அருகே ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு ஊஞ்சல் தாளாட்டு. kallakurichi மாவட்டம் எலவனாசூர்கோட்டை கீழ்ப்பாளையம் மாரியம்மனுக்கு அபிஷேகமும் பூஜைகளும் நடைபெற்றது. பிறகு மாரியம்மனுக்கு ஊஞ்சலில் தாளாட்டும் நடைபெற்றது. சாக்கை ஊத்தும் திருவிழா நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு மஞ்சள் காப்பு அலங்காரம் செய்தனர். பிறகு எல்லைப்பிடாரிக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இரவு மலர்களால் அலங்கரித்து வான வேடிக்கையுடன் சாமி வீதி உலாவும் நடைபெற்றது. ஊர் பொதுமக்கள் கூழ்குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு படைத்தனர். இவ்விழாவிற்கு திருமால், காமராஜ், பச்சையப்பன், சரவணன், பத்மநாபன், அன்பழகன், வள்ளுவன், பெரியசாமி, பக்கிரிப்பிள்ளை, ராஜ்குமார், களிய பெருமாள், கலியன், பழனிவேல் மற்றும் ஏழு உபயோகத்தார்கள் ஊர் பொதுமக்கள் ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.